Praise Lord. உங்களை ஒருவரையும் இந்த அதிகாலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. நம் தேவன் நல்லவர். அவர் நமக்கு எப்பொழுதும் நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். ஒவ்வொரு முறை நம்ம கீழே விழும்போது நம்ம தூக்கி நிலை நிறுத்துகிறவராக இருக்கிறார். நம்ம அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, இனிமேல் ஒண்ணுமே இல்லை, வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செத்த பிண மாதிரி கிடந்தா கூட மறுபடியும் அங்கிருந்து நம்மை தூக்கி நிறுத்தி வாழ வைக்க அவர் நல்லவரும் வல்லவருமாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட விதத்துல இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவர் அநேக அற்புதங்களை செய்தாரு. அதுலேயும் நிறைய பேரை மரித்தவர்களோடு உயிரோடு எழுப்புறாரு. அங்கே இங்கே ஒரு அழகான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். இதன் மூலமா உங்களோட என்ன பேச போறாருங்கிறதை பார்க்க போறோம். மார்க்கு 5 பாருங்க, 35 ஜெபாலயத்தினுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து உங்களுடைய குமாரத்தி மரித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்தீங்கன்னா, அதுக்கு முன்னால வந்து இயேசு கூப்பிட வந்திருப்பாரு. அப்ப ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, அவங்க மரிச்சுட்டாங்க, இனிமேல் இவர் வந்து யூஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெபாலயத்தை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு என்று சொல்லி. இன்றைக்கு நிறைய பேருக்கு கூட நீங்க வெயிட் பண்ண விஷயங்கள்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் எதுக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டு விட்டுரு, இனிமேல் எனக்கு சர்ச்சுக்கு போயிட்டு விட்டுரு, இனிமேல் என்ன விசுவாசிட்டு விட்டுருன்னு கூட சொல்லலாம். தேவன் சொல்றாரு, பயப்படாதே. நீ ஒன்ஸ் அவரை நம்பிட்டீங்கன்னா, அவரை நம்பி வந்து அவங்கள ஒருபோதும் அவர் கைவிடவே மாட்டார். அந்த சூழ்நிலை எவ்வளவு ஒஸ்டா போனாலும் சரி, முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா கூட அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றுவார். அவருக்கு வந்து எதுவும் வந்து பாருங்க முடிஞ்சு போச்சு, என்ன பண்றது, லேட் ஆயிருச்சு, கொஞ்சம் அட்வான்ஸாக வந்திருக்கலாமே அப்படிங்கிறதுனால அவர் காலங்களை கரத்தில் வைத்திருப்பவர். அவர் சொல்லாகும் அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சிருஷ்டி கர்த்தாகவே சொல்றாரு, பயப்படாது, விசுவாசம் உள்ளவனாயிரு. இன்னைக்கு தேவன் உங்களையும் பார்த்து சொல்றாரு, பயப்படாதீங்க, எப்படி இருங்க, விசுவாசமா இருங்க. தேவன் சொன்னதை செய்வார். தொடர்ந்து செஞ்சாரா? செஞ்சார். பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன் யோவானையும் தவிர வேறு ஒருவரும் தம்மோடு வர இடம் கூடாமல் ஜெபாலயத்தினுடைய வீட்டிலே வந்து சந்தடியை மிகவும் அழுது போனவர்களை கண்டு உள்ளே பிரவேசித்து, சந்தடி பண்ணி அழிக்கிறது என்ன, பிள்ளை மரிக்கவில்லை, நித்தியா இருக்கிறான், நித்திரையா இருக்கிறான்னு சொல்றாரு. இது வந்து உங்களுக்கே தெரியும். உள்ள போனா ஒரு சாவு வீட்டுல மேலதாளங்கள்லாம் இருக்கதான் செய்யும், அழுது புலம்பதான் செய்வாங்க. ஆனா இயேசு போய் சொல்றாரு, எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்க, எல்லாம் அழுகிறத நிப்பாட்டுங்க, இவ ஒண்ணும் சாகலை, இவ தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அது எல்லாருக்கும் ஒரு சிரிப்பாதான் இருந்திருக்கும். அதே போல அவங்களும் பாருங்க சிரிக்கிறாங்க. அப்ப பாருங்க, எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் கூட தம்மோடு வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்துல பிரவேசிக்கிறார். ஏன்னா அவங்களும் அவிசுவாசிகள். அவிசுவாசி இடத்துல நம்மளாலே பாருங்க சில நேரங்கள் தேவனை ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதே நேரத்துல தேவனும் பாருங்க சிலுவைக்கு வந்து அந்த வேலையை முடிகிற வரைக்கும் அவர் வந்து தன்னை யாருங்கிறத காட்டுறதுல ஒரு கவனமா இருக்கிறாரு. உடனே தன்னை யாரும் வெளிப்படுத்தி நான் எவ்வளவு பெரிய ஆளு காமிக்கணும்னு அவர் விருப்பம் இல்லை. அவர் வந்து நோக்கம் நமக்காக சிலுவையில மறிக்க. அதனால நிறைய நேரங்கள் அற்புதங்களை வந்து வெளில சொல்ல வேணான்றாரு. இங்கே கூட அப்படிதான் நடக்குது. அப்ப இந்த அறைக்கு அந்த குழந்தை இறந்து போன அந்த உடல் இருக்கிற இடத்துக்கு தேவன் போறாரு. ஆனா தேவன் அதை எப்படி பாக்குறாரு? தூங்கிட்டு இருக்கான்னு பாக்குறாரு.
பிள்ளையின் கையை பிடித்து என்ன சொல்றாரு? தலித்தாகுமி என்றார். தலித்தாகும் அப்படின்னு சொல்லிட்டு அராமிக்ல சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, இந்த தலிதா அப்படின்னா அவங்களோட இதுல பாருங்க, ஸ்வீட் ஹார்ட், சிறு பெண்ணே, லிட்டில் லேம்ப் அப்படி சொல்றாங்க பாருங்க, குட்டி ஆடு, எவ்வளோ அழகா பாருங்க. அந்த குழந்தைய கூப்பிடுறாரு, எழுந்திரு. என்ன பண்றாரு? ரைஸ் அப், எழுந்திரு என்று சொல்றாரு. அதுக்கு தான் அது அர்த்தம் என்று சொல்றாங்க பாருங்க. உடனே சிறுபெண் எழுந்து நடந்தாள். அவள் 12 வயதுள்ளவளாக இருந்தாள். அவள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமிக்கிறாள். ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவன் ஒவ்வொருவரையும் பார்த்து முடிஞ்சு போன காரியம், இனிமேல் அவ்வளவுதான் நினைக்கிற காரியத்துல தேவன் உங்களை பார்த்து சொல்றாரு, தலிதா கூமி அப்படின்னா என்ன? நீங்கள் உங்கள் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள், my sweet heart, என் பிரியமே, என்னுடைய ரூபவதியே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து எழுந்திரு, முடிஞ்சு போனது அவ்வளவுதான் நினைக்காத, அதுல நான் என்னுடைய உயிர்த்தெழுதலுடைய ஆவியை ஊற்றுகிறேன், அது அப்படியே எழும்பட்டும் என்று சொல்றாரு. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில பெரிய இந்த தலிதா கூமியை பார்க்க போறீங்க. தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறாரு. ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ உயிர்த்தெழுந்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே இருந்து எல்லாவற்றையும் எங்களை உயிர்ப்பிக்க செய்கிறீரே, உமக்கு நன்றி. இன்றைக்கே எல்லாவற்றிலும் ஜீவனை காணட்டும் இயேசு நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.